தமிழகத்தில் இந்த SIR பணி பல்வேறு மாவட்டங்களிலும் சென்னை மாநகரம் பல்வேறு மாநகராட்சியிலும் சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் அரசாங்கம் இதில் தலையிடுகிறது. சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பிஎல்ஓவாக நியமிக்கப்பட்டவர்கள் 4ஆம் வரை தான் படிச்சிருக்கிறாங்க. அவர்கள் எப்படி போய் வாக்காளர் இடத்துல இந்த வாக்காளர் படிவத்தை கொடுத்து அந்த வாக்காளருக்கு எடுத்து சொல்ல முடியும் விவரங்களை? இதை நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெரிவித்தும் கூட அதையெல்லாம் மாற்றாமல் இருக்கின்றார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு SIR பணி முறையாக நடைபெறக்கூடாது என்று பல அதிகாரிகள் இதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அவர்களுக்கு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இது மிக மிக கண்டனத்துக்குரியது. அரசு அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக அனைத்து பணியாளர்கள் நியமிப்பதில்லை. அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளாகவும், மாநகராட்சியில் இருக்கின்ற ஆணையாளர்கள் அவர்களுடைய சென்னை மாநகராட்சி என்றால் ஆணையாளர் தான் அது தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றார். அவர்கள்தான் இந்த பிஎல்ஓ அலுவலர்களை நியமிக்கின்றார்கள். அப்படி அவர்கள் அலுவலரை நியமிக்கின்ற பொழுது தகுதியானவர்களை நியமிக்காத காரணத்தினாலே பல்வேறு இடங்களிலே குளறுபடி இருந்து கொண்டிருக்கின்றது இந்த SIR பணியிலே. ஆக இனிமேலாவது தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த மாநகராட்சியிலே எந்தெந்த மாவட்டத்திலே இப்படி SIR பணிக்கு முரண்பாடாக செயல்படுகிறார் என்பதையெல்லாம் கண்டறிந்து உண்மையான வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தி தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இதுக்கு கால அவகாசம் போதல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 1 மந்த் தான் கொடுத்துருக்காங்கன்னு. இன்னொன்னு அந்த படிவத்திலேயே குழப்பம் இருக்குன்னு சொல்லி உங்க முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காருங்களா?
சார், படிவத்திலலாம் குழப்பம் இல்லை, பூர்த்தி செய்ய வேணும். அந்த பூர்த்தி செய்வதற்கு தகுதியான பிஎல்ஓ நியமிக்க வேணும். அதில் என்ன இருக்குது? 3 காலம் தான் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அந்த 3 காலத்தில் வந்து முறையாக பூர்த்தி செய்வதற்கு அதுக்கு தான் நான் சொன்னேன். 4ஆம் வகுப்பு படித்தவர்களை எப்படி அவர்கள் பிஎல்ஓவாக நியமிக்கப்பட்டால் அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும்? இதை யார் செய்வது? அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சியில் இருக்கிற ஆணையாளர் தான் செயல்படுத்த வேண்டும். அவர்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால இந்த குழப்பம். அது மட்டும் இல்லை, காலதா போதாதுங்கிறீங்க. ஒரு தேர்தல் அறிவித்து ஒரே மாதத்தில் முடியுது. அறிவிக்கப்பட்ட 14 நாளில் நாமினேஷன் தாக்கல் பண்ணி முடிச்சிடுறாங்க. 14 நாட்கள் வாக்குகள் கேட்குறோம். அது முடிஞ்ச பிறகு 3 நாள் கழித்து வாக்கு எண்ணி முடிச்சிடுறாங்க. ஆக 30 நாளில் தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைமுறைக்கு வந்து நாமினேஷன் போட்டு அப்புறம் வாக்குகள் சேகரிக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்கை முடிவதே 30 நாளில். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ நியமிக்கிறாங்க.
அதில் குறிப்பிட்ட மாதிரி ஒரு 300 வீடுக்கு மேலே இருக்காது. சுமார் 1200 வாக்குகள் வச்சுருக்கிறாங்க. 300 வீடுகள் தான் இருக்கும். அப்படி 300 வீடுகள் இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 50 வீடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவர்கள் நேரடியாக அந்த 50 வீட்டில் இருக்கின்ற வாக்காளரை சந்தித்து இந்த படிவத்தை கொடுக்கறதா கூட ஒரு வாரம் தான் ஆகும். ஒரு வாரத்தில் அந்த படிவத்தை கொடுத்துடலாம். ஒரு 10 நாளில் திருப்பி வாங்கலாம். அந்த 3 முறை அந்த வாக்காளர் வீட்டுக்கு சென்று இந்த வாக்காளர் படிவத்தை வழங்க வேண்டும். இல்லாத, அதாவது அவர் செல்லுகின்ற பொழுது வீட்டில் இல்லாத இருந்தால் மீண்டும் அந்த படிவத்தை இது சம்பந்தப்பட்ட வாக்காளர்கிட்ட கொடுக்க வேண்டும். இது நடைமுறை. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட தேர்தல் நடைபெறுகின்ற நாளுக்கு முன்பாக ஒரு வாரத்துக்கு முன்பு 5 நாளில் அந்த வாக்காளருடைய அடையாள சிலிப்பு கொடுக்குறாங்க. 5 நாளில் கொடுத்துட்றாங்க. அப்படி 5 நாட்களில் தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் அடையாள சிலிப் கொடுக்கின்ற பொழுது ஏன் ஒரு மாதத்தில் இந்த படிவத்தை கொடுத்து வாங்க முடியாது? அதை திட்டமிட்டு வேண்டுமென்றே அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வராங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.